என்ன என்ன நிறைய வம்புகள்ல மாட்டி விட்ட என்னோட தம்பி இவர்தான்.
இல்ல வந்த இல்ல இல்ல
இல்ல நீங்க தானேப்பா?
ஆமா இல்ல வந்ததுல இருந்தே ஹீரோயின் கூட ரொமான்ஸ் இல்ல ரொமான்ஸ் இல்லன்றீங்க.
ஆமா, பேசுங்க பேசுங்க, என்ன வேணா கேளு.
படம் பேரே ஹிட்லர் வச்சிருக்காரு. உண்மையிலுமே ஹிட்லர் மாதிரி நடந்துட்டாரா டைரக்டர்?
இல்ல, ஹிட்லர்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன்ல ஃபோக்கஸ் பண்ணாரு. இனிஷியலா ரொமான்ஸ் கொடுத்தாரு. ஆனா வந்து ரொம்ப மணி இந்த ரொம்ப என்ன சொல்றது இருக்கு, ரொமான்ஸ் இருக்குப்பா, தள்ளி தள்ளி பேசுறோம். நானும் அவங்களும் கண் கண்ணா பார்த்து ரொமான்ஸ் பண்றோம். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்ல இன்னும் க்ளோஸா ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வேணுமா அந்த மாதிரி?
இல்ல சார், நான் கேட்க வேண்டியது கேட்டல.
சரி, ஓகே ஓகே, thank you.
இல்ல இதுல ஆக்சுவலா ஹிட்லர்ல அந்த ஸ்வஸ்திக் அந்த கன் எல்லாமே இருக்கு. இது கம்யூனிசம் படமா இருக்குமா?
ஆமா, இல்ல ஒரு கெட்டவன், அந்த கெட்டவனுக்கு ஒருத்தன் வந்து கெட்டவனா தெரியறான் அப்படின்னா அவன் யாரு?
ம்.
அவன் நல்லவன். கெட்டவன் பார்வையில ஹீரோ ஹிட்லரா தெரியறான். ஹிட்லர் மாதிரி வந்து கெட்டவனை வந்து டெரர் காட்டுறான். அதனால வந்து ஹிட்லர்னு பேர் வச்சிருக்காங்க.
இப்போ நீங்க மேடையில பேசுனது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நடிகர் சங்கத்துல வந்து புகார்ல மாட்டினா அஞ்சு வருஷம் தடைன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன புகார்ல மாட்டினா?
இல்லை அந்த சம்மந்தம் ஹேமா கமிஷனு விஷா கமிஷன் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு இப்போ.
ஏமா? ஆமா ஆமா ஆமா.
ஸோ பெண்களுக்கு அந்த இது இல்லை, பாதுகாப்பு இல்லைன்றாங்க. ஸோ நீங்க பாதுகாப்பாக தான் ரொமான்ஸ் இல்லாமல் நடிச்சிருக்கீங்க.
ம் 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 இல்ல, படத்துக்குன்னு தேவைப்பட்ட அளவுக்கு பண்றோம்ப்பா. ஆக்சுவலா படத்துக்கு வந்து டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதை பண்றோம். வேற ஏதாவது முடிஞ்சா நீங்க ஏதாவது சஜஸ்ட் பண்றீங்களா, நாங்க எப்படி பெண்களை பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு?
அது நீங்க தான் சார் முடிவு பண்ண.
இல்ல தம்பி, நீங்களும் ஒரு ஆம்பளை தானே?
ஆ, ஆம்பளை தான் சார்.
ஆமா. இல்ல
இல்லை ஆக்சுவலாக இப்போ வந்து அதுதான் கருத்து சொல்லிட்டே இருக்காங்க எங்க போனாலும்.
இல்ல நம்ம சரி, நான் வந்து பெண்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன்.
ம் ம்
உங்க கருத்து என்ன, எப்படி பாதுகாக்கலாம் நம்ம?
தங்கச்சின்னு சொன்ன பாதுகாப்பு தான் சார்.
தம்பி முடியுமா அதெல்லாம்? மனசாட்சி படி பேசுங்கப்பா. என்ன முடியுமோ அதை சொல்லுங்க. நீங்க எப்படி பெண்களை பாதுகாக்க போறீங்க சொல்லுங்க.
அவங்க அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி தான் சார்.
எப்படி நடந்துப்பீங்க? நான் பெண்ணு வச்சுப்போமே, எப்படி நடந்துப்பீங்க?
ஆ எப்படி அந்த சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க?
சாப்பிட்டேன், நான் என்ன பண்ணேன், இப்ப இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆமா,
அப்புறம்
ஓகே, இன்டர்வியூ கொடுத்துட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸா எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி நடந்துக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு பேசுறீங்க? தங்கச்சின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
சரி, நான் கிளம்புறேன்.
வேற எதுவும் தேவையில்லை என்கிட்ட உங்களுக்கு ஆக்சுவலா?
இல்லை சார், நடிகர்.
இல்ல இல்ல, பெண் பெண்ணா பெண்ணா வந்து நிக்கிறேன் இல்லையா?
ஆமா, ஹீரோவா இருந்தா தேவை, ஹீரோவா இருந்தா.
சாப்பிட்டீங்களா? சாப் சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க, சாப்பிட்டேன்னு சொல்லியாச்சு.
ஆமா,
வேற என்ன கேட்டீங்க ஆக்சுவலா?
அடுத்தது என்ன ப்ராஜெக்ட் பண்ண போறீங்க, இப்போ என் கூட பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்போம்.
அடுத்தது நான் வந்து சுதாரிப்பா அண்ணா அண்ணான்னு பேசிடுறேன் இனிஷியல்ல இருந்து.
ஆ ஆ ஓகே, இது நல்லா இருக்கு.
இப்பெல்லாம் பெண்கள் அப்படிதான் பேசுறாங்கல்ல, தன்னை பாதுகாத்துக்கிறது. ஒரு மாதிரி பசங்களை பார்த்தா, வாலிபர்களை பார்த்தா எடுத்தவொடனே அண்ணான்னு சொல்லிடுறாங்க.
இல்லை இன்னைக்கு ஆங்கர் மேல என்ன கோவம் தெரியல, வச்சு இன்னைக்கு செஞ்சிட்டீங்க நீங்க.
ம் C C C C C C Shobana Shobana என்னோட பெஸ்டி ஆக்சுவலா.
ஐயா ஐயா,
நம்ம ஜாலியா பேசிக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லப்பா. ம்
அதே போல இப்போ வர நீங்க சொன்னீங்க சமீபத்துல நாங்க ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு, அந்த ப்ரொமோஷன் பண்றீங்க, இங்க நிறைய கேமராஸ் இருக்கு, இவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டீங்க இன்டர்வியூஸ்?
ம் ம் கொடுத்துட்டு இருக்கோமே. இது உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கோம். எல்லாரையும் வர வச்சு பேச போறேன்.
இல்ல, ஏன்னா இங்க இருக்கவங்க நிறைய பேர் அதை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க.
நீங்க எல்லாரும் இங்க வர போறீங்க இப்போ. ஆமா ஆமா.
ஸோ அதனால இங்க இருக்கவங்களையும் கூப்பிட்டு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி வாங்க இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா பெரிய ஹீரோக்களை வந்து இவங்க கூப்பிடறது இல்லை நீங்க அப்படின்னு.
நே இல்ல நே இதோ இப்போ கூப்பிட போறேன் பாரு. உங்களை வச்சே நீ யாரெல்லாம் கூப்பிடணும்னு சொல்றீங்களோ எல்லாரும் கூப்பிட போறேன்.
இல்ல.
நேத்து ஒரு எட்டு சேனல், முந்தானத்து ஒரு எட்டு சேனல், பதினாறு சேனல் வந்து ஹிட்லர் படம் ஓடுறதுக்காக கொடுத்துருக்கோம் இன்டர்வியூ. இப்போ யார் கூப்பிடலாம் சொல்லுங்க? நீங்களே கூப்பிடுங்க.